ஹாய் எல்லோருக்கும் வணக்கம். Bigg Boss Bigg Boss season eight Tamil. So இந்த வீடியோவில் நம்ம என்னடா தீபக்கை ரவுண்டு கட்டிட்டீங்களே சொன்ன மாதிரி. ஸோ காலையிலேயே நான் சொன்னேன், நிறைய பேர் வந்து சொன்னீங்க என்னங்க இது, அது எப்படி பறிப்பாங்க பிக் பாஸ் டீமு ஆ கேப்டன் பதவி அப்படின்ட்டு. இப்போ இந்த ப்ராடக்டில் பிரச்சனைலாம் பார்த்தா எப்படி மதியானத்துக்குள்ளே ஒரு அஞ்சு பூ இல்லை பத்து பூ கேட்பாங்க போல கட் பண்ணுறதுக்கு, அந்த லெவலுக்கு நடந்துட்டு இருக்கு அப்படிங்கிறது எத்தனை பேர் நோட் பண்ணுறீங்க? அது மட்டும் இல்லாமல் தீபக் அவர்களுடைய ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ் எல்லாமே பிபி வீட்டுக்கு செட் ஆகுமா செட் ஆகாதா, பப்பட் யார் பப்பட் மாஸ்டர் யார் அப்படின்ற இந்த ரெண்டு விஷயம் தான் லைவ்ல வந்து போயிட்டு இருக்கு. அதை பற்றி டிஸ்கஸ் பண்ண போகிறோம். ஸோ வீடியோக்குள்ள போகிறதுக்கு முன்னாடி சேனல் புதுசாக கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், வீடியோ மறக்காமல் ஒரு லைக் பண்ணுங்கள், லைக்கே பண்ண மாட்டேன் லைக் பண்ணி விட்ருங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ காலைல ஒரு மார்னிங் ஆக்டிவிட்டி, பப்பட் யார் பப்பட் மாஸ்டர் யார். ஸோ ஆனந்தியை தோல் உரிச்சிட்டாங்க நிறைய பேர். சிவா சொல்லிட்டாரு, தீபக் சொல்லிட்டாரு, நல்லா இருந்தது. ஏன்னா உண்மையிலே அதான் வந்து பண்ணிகிட்டு இருக்காங்க அப்படிங்கிறத நம்ம வந்து ஏற்கனவே சொல்லிட்டு தான் இருக்கோம். Because அவங்க வந்து என்ன பண்ணுறாங்கன்னா சைலண்ட்டாக போய் எல்லாருக்கிட்டையும் பேசி நீ இது பண்ண அது பண்ணு அது பண்ண இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணி அவங்கள வந்து இயக்குறாங்க அப்படிங்கிறது கரெக்டான பாயிண்ட், அதை ஒத்துக்கிறேன். அடுத்து தீபக் அனலைஸ் பண்ணது, அதாவது நம்ம சௌந்தர்யா சொல்கிறாங்க நானே பப்பட்டாக தான் இருக்கேன் தீபக் கிட்ட அப்படின்னு சொல்லிட்டு அவன் கண்ட்ரோலில் இருக்காங்களே ரஞ்சித்து எல்லாத்தையும் வந்து தீபக் வந்து பார்த்துக்கிறாரு, அவர் வந்து ஹிட்லரிசம் பண்ணுறாரு அப்படின்ற மாதிரியான ஒரு விஷயங்கள் வந்து சொல்கிறாங்க. ஓகே ஃபைன், ஏன்னா அது வந்து அவர் டாமினேட்டாக இருக்குன்னு நினைக்கிறார், that that is good. Jacqueline சொன்னதும் நல்லா இருந்தது. விஷால் விஷால் வந்து பப்பட்டா மாஸ்டராக இருக்கான், பப்பட்டா வச்சிருக்கிறது தீபக்குன்ட்டாங்க. சரியான ட்விஸ்ட்டு சரிங்களா, அதெல்லாம் வந்து யோசிக்கவே முடியல, பயங்கரமான ட்விஸ்ட்டு. அடுத்து இன்னொருத்தவங்க கூட தீபக் வந்து முத்துவை வந்து பப்பட்டா வச்சிருக்காரு அப்படின்ற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பாயிண்ட் வந்து வைக்கிறாங்க. அதுவும் ரொம்ப அருமையாக இருந்தது. ஏன்னா அதை நான் எதிர்பார்க்கல ஆக்சுவலாக அந்த பாயிண்ட்டும். ஏன்னா அதுவும் ஒரு சில நேரங்கள் நடக்குது, முத்துவை வந்து கண்ட்ரோல் பண்ணுறது, தீபக் வந்து ஒரு வார்த்தை பேசினா முத்து அமைதியாக இருக்கிறது. அப்புறம் முத்து தான் இந்த விளையாட்டை ஓரளவுக்கு ப்ராப்பராக சென்ஸ் பண்ணுறது கவனிச்சிங்கன்னா தெரியும். ராணா இருக்கார்ல, அவர் வந்து சும்மா இருக்கிற மாதிரி இருக்குது, ஆனால் இன்னசென்ட் இன்னசென்ட் சொல்லிட்டு எல்லாத்தையும் ஏமாத்துறான் அப்படின்ற மாதிரியான விஷயங்கள் நமக்கும் அது தோணுது. ஒன்றுமே தெரியாத மாதிரி இருந்துக்கிட்டு ஒரு ப இருபது நாளுக்கு அப்புறம் அடிச்சு ஆடுவோமா, அதனால தான் சண்டை போட்டாங்களா அப்படின்றதும் நமக்கு ஒரு ஃபீல் ஆகுது கரெக்டாக. ஸோ அதை வந்து முத்து சொன்னார். ஆனந்தி நினைக்கிறேன் தீபக்கு தான் வந்து ஒரு இதாக இருக்கு. ஆமாம் ஆனந்தி, ஏன்னா வேறு யாரும் ஸ்மார்ட்டாக சொல்ல முடியாது, யோசிக்க மாட்டான், பக்காவாக இருந்துச்சு அதுவும் சரியா. ஸோ இதுதான் பப்பட் மாஸ்டர்ஸ் பப்பட் அந்த டாஸ்கோடைய மெயின் ஹைலைட்ஸ். மற்றபடி வேறு எதுவும் பெருசாக இல்லை. இந்த நாலு பேர் சொன்னது தான் வந்து யூஸ்ஃபுல்லாக இருந்தது அப்படிங்கிறது தான் சரியா. அடுத்து தீபக் மொதல் பவித்ரா ஏஞ்சி ஏதாவது குறை இருந்தால் சொல்லுங்கன்னு சொன்னோடனே பவித்ரா ஏஞ்சி ஃப்ரிட்ஜு திறக்கும் போது கேட்டுலாம் திறக்க முடியாது, ஏன்னா உள்ள சில பொருட்கள் இருக்கிறது நமக்கு தெரியாதுங்க. திடீர்னு வந்து இப்போ ஆப்பிள் இருக்குன்னு நினச்சி நம்ம கேட்போம், ஆனால் பெர்மிஷன் கேட்குறோம், அது அது உள்ளே போய் ஆப்பிள் இருக்கா ஆரஞ்சு இருக்கா நீ போய் பார்த்துக்கோ, திறக்கும் போது ஒரு பெர்மிஷன் கேட்டு எடுங்கன்றாரு, அவ்வளோதான் மேட்ரு. அதுக்கு இவங்க உடனே வந்து பார்த்தீங்கன்னா ஜெயில் மாதிரி இருக்குது, ஹாஸ்டல் வார்டன் மாதிரி இருக்குது அப்படின்ற மாதிரி ஏகப்பட்ட விமர்சனங்கள். அதுலேயும் முத்துக்கும் தீபக்குக்கும் நடுவில் வந்து முத்திக்குது.
முத்து ஏஞ்சிட்டு இந்த மாதிரி நீங்கள் சொல்கிறது எல்லாமே கொஞ்சம் ஜெயிலு ஹாஸ்டலு அப்படின்ற மாதிரி இருக்குன்ட்டான். அப்புறம் பெர்மிஷன் வந்து மாறிக்கிட்டே இருக்குன்றான். ஒரு நாள் கேட்டு தான் எடுக்கவே கூடாதுன்னாங்க, அடுத்து கேட்டு எடுங்கன்னாங்க, அடுத்து இப்போ வந்து சும்மா இன்ஃபார்ம் பண்ணிட்டு எடுங்கன்றாங்க. மூணு விதமாக மாறுதுன்றாரு. அதுக்கு ஒரு நாலு பேர் கை தூக்குறேன். உடனே தீபக் டென்ஷன் ஆயிடுறாப்புல. அது எப்படா நீங்கள் சொல்லலாம், நான் முதல் நாள்லேருந்து அப்படி தான் இருக்கேன், அப்புறம் உங்களுக்கு ரூல்ஸ் தெரிய மாட்டேங்குது. அப்போ நான் வந்து ரூல்ஸ் ஃபாலோ பண்ணலாம்னு சொல்லிட்டு இங்கேயே படுத்து படுக்கையை போட்டால் என்ன ஆகுது, இல்லை டிவி பார்க்குறேன் எனக்கு உடனே வேணும் அப்படின்னு சொல்லி நம்ம நம்மளாக வாழலாம்னு சொல்லிட்டு ஏதாவது பண்ணலாமா அப்படின்ற மாதிரி அவர் கேட்குறாரு. அதுக்கு வந்து அவன் இருந்துட்டு போட்டு மக்கள் வெளியேற்றுவாங்கல்ல அப்படின்றாரு முத்து. இப்போ படுக்கிறான் படுத்துட்டு போட்டோம், வெளியே போகிறான் வெளியே போட்டோம், எங்களாலும் இருக்கட்டும், எங்கள் வீட்டில் நடக்க முடியாமல் வெளியே நான் டாஸ்க் நான் பண்ண மாட்டேன்னு சொல்லி வெளியே உட்காரட்டும், அதான் மக்கள் பார்த்து அவனை ஓட்டு போட்டு வெளியே அனுப்பிடுவான். அதுக்கு நீங்கள் சொல்கிறீங்க, அதை தான் நானும் சொல்கிறேன். இங்கே ஃப்ரிட்ஜத்தை கேட்டு திறக்கணுங்கிற பெர்மிஷன், அதை நீங்கள் வந்து கேட்கல அப்படின்னா அது வந்து ரூல் பிரேக்கு. இல்லை அது மக்கள் பார்ப்பான் என்ன பண்ணுறீங்கன்னு, நீங்கள் நீங்களாம் வெளியே போயிருவீங்கன்னு சொல்லி அவர் பேசுகிறார். அதாவது இந்த ரூல் இருக்கணும். ஏன்னா நீ யோசிச்சு பாருங்கள், பெர்மிஷன் கே கேட்டு ஒரு மூணு பேர் திறக்கிறான்னு வைங்க, கேட்டு கேட்டு எடுக்கிறாங்க. பெர்மிஷன் கேட்காம ஒரு ரூல் இருக்குன்னு வைங்க, திறந்துட்டு ஒரு கேக் ஆட்டையை போடுறாங்க, போட்டு போயிட்டே இருக்காங்க. இப்போ வந்தால் வந்து பெர்மிஷன் கேட்டு போனவன் தானே தலை உழுரும், கரெக்டு தானே? பெர்மிஷன் கேட்காம எப்போ திறந்தானே தெரியாதே. திடீர்னு நைட்டு ஒரு ப ஒரு மணிக்கு எந்திரிக்கிறான், எல்லாம் தூங்கிட்டு இருக்காங்க, வந்து எடுத்து சாப்பிட்டு போயிடுறான். பெர்மிஷன் கேட்டவன் தானே அடுத்து போயிடுறான். என்ன நீ ஆரஞ்சு தானே வந்து பெர்மிஷன் கேட்டால் என்ன ஸ்வீட்டாக வேணும் அப்படின்னு கேட்டால் என்ன பண்ணுறது? ஸோ இந்த மாதிரி ஏகப்பட்ட இஷ்யூஸ் இருக்குது. அதை தான் வந்து தீபக் வந்து ஹைலைட் பண்ணுறாரு. பட் இது யாருமே கண்டஸ்டன்ஸுக்கு வந்து புரிந்தாலும், அதாவது ஒழுக்கமாக இருக்கணும் அப்படிங்கிறது ஒரு ரூலு அப்படிங்கிறது சொல்ல வரல. சில நேரங்களில் வந்து பார்த்திங்கன்னா அதை பயன்படுத்தினால்தான் இந்த பிக் பாஸ் வீட்டுக்கு சரியாக இருக்கும். இல்லாட்டி ஈஸியாக வழி போட்டுறேன். தர்ஷிகா சொல்கிறாங்க, ஒவ்வொரு இதுவும் பெர்மிஷன் கேட்டு போனால் எப்படி, அதெல்லாம் முடியவே முடியாதுங்க, அது உள்ளே என்ன இருக்குன்னு தெரியாதுன்றாங்க. ஏங்க ஃப்ரிட்ஜுக்குள்ளே பேசிக்காக நம்ம வாங்கிட்டு வர பொருளை வைக்கிறோம் அப்படிங்கிறது தெரியாதா? கண்டிப்பாக. ஆனால் எவன் சாப்பிட்றான் சாப்பிடல அப்படிங்கிறது, இப்போ எனக்கு பசிக்குதுன்னு ஒன்று சாப்பிட்டேன்னு வைங்க, அடுத்து ஒருத்தர் ஃப்ரிட்ஜு திறக்க வரேன் அப்படிங்கிறப்ப அந்த பொருள் இருக்காது. அதனால் இவங்க என்ன கேட்குறாங்கன்னா பேசிக்காக ஃப்ரிட்ஜை திறக்கிறது பெர்மிஷன் தான் கேட்கணுன்றான். உள்ளே திறந்து நீ பார்த்துட்டு அதுக்கடுத்து நீ எடுத்துகிட்டு போ, எதுனாலும் அது பிரச்சனை கிடையாது. ஏன்னா என்ன நடக்குதுங்கிறது தெரியணும்ல கிச்சன் இன்சார்ஜுக்கு. ஏன்னா ஏற்கனவே கிராசரிஸை ஆட்டையை போடுறாங்க, நிறைய இது கேட்காம திங்கிறாங்க, யாருக்கும் இருக்க மாட்டேங்குது அடிப்படை ரேஷன் கூட. அந்த இதுக்கு தான் அவர் சொல்கிறாரு. ஸோ எப்படி நடந்து கொள்வான்னு நினைக்கிறேன். உங்களுடைய கருத்து சொல்லி மீண்டும் சந்திப்போம்.